அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய நாவலில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மதிப்பிற்குரிய எழுத்தாளர் கோகுல் சேஷாத்ரி அவர்கள் எழுதிய சேரர் கோட்டை 2 பாகங்களில் முதலாவது பாகம். எழுத்தாளரின் பார்வையில் முன்னுரை. தமிழக வரலாற்றை, குறிப்பாக சோழர் வரலாற்றை படிப்பவர்கள் முதலாம் ராஜராஜ சோழரின், அதாவது கிபி 985 முதல் 1012 வரை அந்த மெய்கீர்த்தியில் இடம்பெறும் காந்தலூர் சாலை என்னும் முக்கியமான இடத்தை மறக்கவே மாட்டார்கள். திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மனம் கொள்ள கருதி காந்தலூர் சாலை களமறுத்தருளி என துவங்கும் அந்த மெய்கீர்த்தியில் இடம்பெற்றுள்ள காந்தலூர் சாலை களமறுத்தருளி என்னும் 2 சொற்களே இந்த வரலாற்று புதினமாக வடிவம் பெற்றுள்ளன. காந்தலூரையும் அதில் அமைந்துள்ள சாலையையும் தனது மெய்கீர்த்தியில் குறிப்பிட்டு அதனை மிகவும் பிரபலப்படுத்தியவர் முதலாம் ராஜராஜரே. அவருக்கு பின்வந்த பல மன்னர்களும் தம் தம் மெய்கீர்த்திகளில் காந்தலூரை இடம்பெறச் செய்துள்ளனர். இவ்வாறு ஏறக்குறைய 4 நூற்றாண்டுகளுக்கு வரலாற்று வெளிச்சத்தை வாங்கி நிற்கும் இந்த இடம் காலப்போக்கில் கண்களில் இருந்து மாயமாக மறைந்து விடுகிறது. ராஜராஜரின் மெய்கீர்த்தி கண்டறியப்பட்ட நாளில் இருந்து இந்நாள் வரை இந்த இரு சொற்களை பற்றியும் கருத்துரைக்காத தமிழக வரலாற்று அறிஞர்களே பெரும்பாலும் கிடையாது. அப்படி சொல்லும்படி ஏராளமானோரின் கவனத்தை காந்தலூர் சாலையும் களமறுத்த சம்பவமும் பெற்றுள்ளன. குறிப்பாக களமறுத்தல் என்றால் என்ன, அது எதனை குறிக்கிறது என்பதை ஆராய முயலும் கட்டுரைகள் மட்டுமே பல உண்டு. உரிய தரவுகள் அதிகம் இல்லாததால் ராஜராஜர் முதன் முதலில் ஏன் காந்தலூருக்கு படையெடுத்துச் சென்றார், அதற்கான அவசியம் என்ன, அங்கு அவரை எதிர்த்தவர்கள் யார் யார், இந்த போர் எந்த வருடத்தில் நடந்தது, எப்படி முடிந்தது என்பன போன்ற அடிப்படை கேள்விகளுக்கு கூட ஆய்வாளர்களால் உறுதியான விடைகளை அளிக்க முடியவில்லை. களமறுத்தல் என்பது உண்மையில் என்ன? அது ஒரு போர் வெற்றிதானா அல்லது வேறு ஏதாவது ஒன்றா என்பதிலும் கூட கருத்து ஒற்றுமை இல்லை. ஆக இந்த வாசகங்களின் பொருளை அறிய முற்படும் ஒருவர் முதலில் காந்தலூர் என்று அழைக்கப்படும் ஊர் எங்கிருக்கிறது, அதில் சாலை என்பது எம்மாதிரியான இடம், அதில் யார் யார் இருந்தார்கள், அங்கு என்ன விதமான செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன என்பன போன்ற அடிப்படை கேள்விகளுடன் தான் தமது பயணத்தை துவக்கியாக வேண்டும். காந்தலூரை பற்றிய அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படாத நிலையில் இதுவரை பதிவாகியுள்ள கல்வெட்டுகளில் இருந்தே நமது தேடலை துவக்க வேண்டி இருக்கிறது. தமிழக கல்வெட்டுகளில் காந்தலூர் என்னும் ஊர் பகுதி முதன் முதலில் முத்தரையர் கல்வெட்டு ஒன்றில் இடம்பெறுகிறது. இதற்கு அடுத்ததாக திருவண்ணாமலை திருக்கோவிலில் காணப்படும் முதலாம் பராந்தகர் கால கல்வெட்டு ஒன்று காந்தலூர் எனும் நாட்டுப்பகுதியை குறிப்பிடுகிறது.
இவ்விரு கல்வெட்டுகளிலும் இடம்பெறும் காந்தலூரும் ராஜராஜர் மெய்கீர்த்தியில் குறிப்பிடப்படும் காந்தலூரும் ஒன்றல்ல என்ற முடிவுக்கு பல காரணங்களால் வர நேர்கிறது. இன்றைய மாநில வரைபடங்களில் காந்தலூரை தேடினால் என்ன என்று அமர்ந்தால் பல பல ஊர்கள் அதே பெயரில் வந்து நிற்கின்றன. செங்கல்பட்டிற்கு அருகில் ஒன்று, திருச்சிக்கு அருகில் ஒன்று, கேரளாவில் ஒன்று என ஏராளமான காந்தலூர்கள். விழிஞத்திற்கு அருகிலும் காந்தலூர் என்று ஒரு சிற்றூர் அமைந்துள்ளது. இவற்றில் ராஜராஜர் குறிப்பிடும் அந்த காந்தலூர் எது? நாம் தேடும் காந்தலூரில் சாலை என்னும் நிறுவனம் அமைந்திருப்பது முக்கியமாகின்றது. சாலைகள் சமஸ்கிருதத்தில் சாலா என்று அழைக்கப்படுகின்றன. இந்தியா எங்கிலும் அக்காலத்தில் நிறுவப்பட்ட கடிகா அல்லது கடிகை என்னும் நிறுவனங்களை ஒட்டியே இவற்றின் செயல்பாடுகள் அமைந்திருக்க வேண்டும் என யூகிக்க தோன்றுகிறது. இரண்டுமே அடிப்படையில் கல்வி நிறுவனங்கள். பல்லவர் காலத்து காஞ்சியில் பல கடிகைகள் செயல்பட்டதற்கு ஆதாரங்கள் உண்டு. சோழர் காலத்திலும் கடிகைகள் நாட்டின் பல இடங்களில் தொடர்ந்து இயங்கி வந்ததை கல்வெட்டுகள் கொண்டு தெளியலாம். கடிகைகளும் சாலைகளும் ஏதாவது ஒரு திருக்கோவிலோடு தம்மை இணைத்துக் கொள்கின்றன. இதற்கான மிக முக்கிய ஆதாரம் ஆய்வில் மன்னர் கோக்கருந்தடக்கரின் செப்பேட்டில் காணப்படுகிறது. இதில் பார்த்திப சேகரபுரத்து விஷ்ணு பட்டாரகர் திருக்கோவிலை ஒட்டி தாம் அமைக்கப் போகும் சாலையை பற்றிய பல முக்கிய தகவல்களை மன்னர் பகிர்ந்து கொள்கிறார். ஆக காந்தலூரில் அமைந்திருந்த சாலையும் ஏதோ ஒரு திருக்கோவிலுடன் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். அந்த கோவில் இப்போது எங்கு சென்று விட்டது? காந்தலூரோடு அதன் சாலை பாரம்பரியத்தோடும் ஓரளவிற்கு தொடர்புடைய ஒரே கோவிலாக நமக்கு காண கிடைப்பது இன்றைய திருவனந்தபுரத்தின் நெரிசல் மிக்க வலிய சாலை பகுதியில் அமைந்திருக்கும் ஜுவாலா மகாதேவர் திருக்கோவில் ஆகும். இத்திருக்கோவிலை காந்தலூருடன் நேரடியாக தொடர்பு படுத்தும் ஒரே ஆதாரம் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி ஆலயத்தில் பாதுகாக்கப்படும் மதிலகம் ஆவணங்களாகும். 100-150 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த ஆவணங்களில் இந்த கோவில் காந்தலூர் மகாதேவர் கோவில் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டும் திரு ராவ் இந்த திருக்கோவிலுடன் தான் காந்தலூர் சாலை சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும் என்கிறார். மேலும் இந்த கோவில் இறைவனின் பெயரான ஜுவாலா மகாதேவர் என்பதும் சாலா மகாதேவர் என்பதன் திரிபே. ஏனெனில் அறிஞர் நீலகண்ட சாஸ்திரியாரின் கூற்றுப்படி சாலா என்னும் சொல் வடமொழியில் ஜுவாலா என குறிப்பிடப்பட்டது. இவையெல்லாம் தவிர இத்திருக்கோவில் கருவறையின் மேற்கு சுவரில் காணப்படும் முதலாம் ராஜேந்திரரின் சிதைந்த மெய்கீர்த்தி இந்த கோவிலின் காலத்தை 11ஆம் நூற்றாண்டிற்கு உறுதியாக கொண்டு செல்கிறது. காந்தலூர் மகாதேவர் திருக்கோவில் இதுதான் என வைத்துக் கொண்டால் அதனை ஒட்டி காந்தலூர் என்னும் ஊர் பகுதி காணப்பட வேண்டுமே. கிடையாது. சொல்லப்போனால் ஆய்வேல் மன்னர்களால் ஆதரிக்கப்பட்ட காந்தலூர் சாலை அவர்களின் மிக முக்கியமான கோட்டையான விழுமியத்திற்கு அருகில் காந்தலூர் கிராமத்தில் தான் அமைந்திருக்க வேண்டும்.
அதனை விட்டுவிட்டு பல மைல்கள் தள்ளி இருக்கும் திருவனந்தபுரத்திற்கு இந்த திருக்கோவில் மட்டும் இடம்பெயர்ந்திருப்பதை என்னவென்று சொல்வது? இனி ராஜராஜருக்கு வருவோம். அவருடைய வெற்றிகளை பதிவு செய்யும் திருவாலங்காட்டு செப்பேடு அவர் மதுரையிலிருந்து தன்னுடைய திக் விஜயத்தை தொடங்கினார் என்றும் அமரபுஜங்கன் நெடுஞ்செழியனை வென்றார் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்த மதுரை வெற்றியையும் அமரபுஜங்கனையும் ராஜராஜர் ஏனோ தமது மெய்கீர்த்திகளில் அவ்வளவாக குறிப்பிட்டுக் கொள்வதே இல்லை. பாண்டியரையே பொதுவாக செழியரை பேசுகொள் என கூறி சென்று விடுகிறார். ஆனால் காந்தலூர் அவருக்கு மிக முக்கியமானது. தமக்கென்று முறையான மெய்கீர்த்தி உருவாக்கப்படும் காலம் வரை அவர் தன்னை காந்தலூர் சாலை களமறுத்து அருளிய கோ ராசகேசரி வர்மர் என்றுதான் குறிப்பிட்டுக் கொள்கிறார். அப்படி என்ன ராஜராஜருக்கு காந்தலூர் மேல் பகை? அப்போது அங்கே யார் அவரை எதிர்த்தார்கள்? சாலையோ ஒரு கல்வி நிறுவனம், அதனை அவர் தாக்க வேண்டிய அவசியம் என்ன? அது என்ன? அது நிச்சயம் காந்தலூரை ஒட்டுமொத்தமாக அழித்து ஒழித்த தாக்குதல் அல்ல. ஏனெனில் அதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் பல பல மன்னர்கள் முனைந்து முனைந்து களம் மறுக்கின்றனர். வேடிக்கை என்னவென்றால் மூன்று கை மாசேனை என்னும் சோழ சைனியம் கூட களம் மறுத்ததாக ஒரு கல்வெட்டில் அறிவித்துக் கொள்கிறது. அதே போல வேலை அளித்ததும் சாலை கொண்டதும் தண்டு கொண்டு அல்லவோ என்கிற களிமுத்து பரணியின் கேள்வியிலும் அழித்து ஒழிப்பது என்பது வேறு, சாலை கொள்வது வேறு என்கிற அர்த்தம் வருகிறது அல்லவா? சாலை கொள்வதற்கும் சாலை களம் மறுப்பதற்கும் என்ன தொடர்பு? இத்தனை கேள்விகளை உள்ளடக்கிய விரிவான வரலாற்று பின்புலம் வாய்ந்த காந்தலூர் சாலை பற்றியும் அங்கு முதலாம் ராஜராஜர் நிகழ்த்திய களம் மறுத்தல் பற்றியும் ஒரு புதினம் எழுத வேண்டும் என்கிற எண்ணம் நீண்ட காலமாகவே மனதில் இருந்து வந்தது. நாவல் எழுதுவதற்காக தரவுகள் திரட்ட துவங்கும் போதுதான் காந்தலூர் பற்றியும் களமறுத்தல் பற்றியும் முன் குறிப்பிட்ட அத்தனை குழப்பங்களையும் எதிர்கொள்ள நேர்ந்தது. இக்காலகட்டத்தில் என்னை விரிவான விவாதத்திற்கு உட்படுத்தி காந்தலூர் பற்றி ஆழமாக சிந்திக்கச் செய்தவர் தென்னிந்திய சமூக வரலாற்று ஆய்வு நிறுவனத்தைச் சேர்ந்த ஆய்வாளர் திரு ராமச்சந்திரன் ஆவார். முழங்கால் மடக்கி அர்த்த பத்மாசனத்தில் அமர்ந்து அரைக்கண் மூடி ஆழ்ந்த மௌனத்தில் வீற்றிருந்தபடியே உலகனைத்தையும் உணர்ந்து உய்விக்கும் பிள்ளையார்பட்டி கற்பகத்தின் பொற்பதத்தை கைப்பிடிக்கிறேன். அவருடன் சேர்ந்து கதைக்களமான காந்தலூர் சாலைக்கு நாமும் இணைந்து பயணிப்போம். பெண் குறிப்பு: மெய்கீர்த்தி. குறிப்பிட்ட அரசரின் போர் வெற்றிகளை அகவற்பா வடிவில் வரிசைப்படுத்தி எழுதும் முறை. இதனை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் முதலாம் ராஜராஜரே.
முதலாம் ராஜராஜர் மொத்தம் 3 வகையான மெய்கீர்த்திகளை கொண்டிருந்தார் என்பது கல்வெட்டுகளின் மூலம் தெரிய வருகிறது. இதில் திருமகள் போல என தொடங்கும் மெய்கீர்த்தியே மிக பிரபலமானது. இது மதுரை வெற்றியை குறிப்பிடாமல் காந்தலூர் சாலையை மட்டுமே முன்னிலைப்படுத்துவது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயம் 1 சந்திப்போம். நன்றி.